பொதுவாவே பாஜக எந்த கூட்டம் நடத்தினாலும் அல்லது பாஜகவினுடைய தேசிய தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் இங்க கூட்டமே வராது. ஒண்ணு மேடையில ஏறி எவனாவது பர்ஸ் அடிச்சிருவான், செல்போன் அடிச்சிருவான். மேடையில நின்னுட்டு மேடையில இருந்து யாரும் இறங்கக்கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டு திருட்டு பையன் யாருன்னு கண்டுபிடிக்க தேடி தேடி அலைஞ்சதெல்லாம் பார்த்திருக்கோம். பசங்க எழுதுறான், அண்ணாமலை இல்லாம பாஜக உயிரிழந்தது போல ஆகி போயிடுச்சு. நான் அரசியல் இருக்கறனால சொல்றேன், சொல்றாப்ல ராமசீனிவாசன், நான் அரசியல் இருக்கிறனால தான் சொல்றேன். தமிழகத்தின் இரண்டாம் அம்மா, மொத அம்மா யாருடா? அவங்க தான் ஜெயலலிதா அம்மா. ரெண்டாவது அம்மா யாருடா? நிர்மலா அம்மா. வணக்கம் தோழர்களே. என்னடா இது பாஜகவுக்கு வந்த சோதனை அப்படின்னு நிலைமை மாறி போச்சுங்க. நீங்க பொதுவாவே பாஜகவை யார் அடிப்பாங்க? நாம தான் அடிப்போம். வச்சு அடிச்சு வண்டியில ஏத்தி பொலேர் பொலேர்னு புடனியில போட்டு முட்டுச்சந்து மூத்திர செஞ்சுன்னு பார்க்காம வச்சு செஞ்சு அனுப்புவோம். இப்போ அந்த வேலையை நாம செய்யறதை விட அண்ணாமலை ஆர்மி சூப்பரா செய்யுது. அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த ரிட்டையர்டு கும்பல் இருக்குல்ல பாஜகல, அத கும்பலை பூரா மொத்தமா வச்சு செஞ்சிட்டு இருக்கானுங்க அண்ணாமலை ஆர்மி குரூப். இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, நம்ம வேலையை எளிமையாக்கிட்டாங்க, சுலுவாக்கிட்டாங்க, ஈஸியாக்கிட்டாங்க. அண்ணாமலை கும்பல் மொத்தமா போட்டு புரட்டி எடுத்து அடிச்சு உடைச்சு சில்லு சில்லா பேத்து தெருவுல தூக்கி போட்டுட்டு இருக்கானுங்க சின்ன பசங்க. என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, பாஜகவினுடைய பூத் கமிட்டி மாநாடு நடந்துச்சுங்க நேத்து. மதுரை பக்கம் நடந்துச்சு, திண்டுக்கல்னு நினைக்கிறேன் I think. அந்த மாநாட்டுல மாநாட்டை குறித்து மிகப்பெரிய அளவுல நம்ம பேசுறதை விட பாஜக கும்பல பாஜக கும்பல் அடிச்சு தோல் உரிச்சதான் பெரிய விஷயம். காலிச்சார் பாஜக, அது நமக்கு தெரிஞ்சது தானே. பொதுவாவே பாஜக எந்த கூட்டம் நடத்தினாலும் அல்லது பாஜகவினுடைய தேசிய தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் இங்க கூட்டமே வராது. அதுவும் தலைவர்கள் பேசும் போதே மொத்த கூட்டமும் வீட்டுக்கு போயிருக்கும், வெறுஞ்சேரை பார்த்து கதறிட்டு கிடப்பாங்க. இது நம்ம அன்றாடம் பாக்குற அரசியலா இருக்கு. நேத்தா அப்படிதான் இருக்கு, காலிச்சேரா இருந்திருக்கு, பின்னாடி எல்லாம் ஆளே கிடையாதான். அது இல்லாம இவங்களே அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே நிக்கிறவங்க நிர்வாகிகள் எல்லாரும் உள்ள வாங்க, இடது பக்கம் சீட்டு இருக்கு போய் உட்காருங்க, தலைவர் வரப்போறார் வந்துகிட்டு இருக்கிறார், எல்லாரும் உள்ள வந்து உட்காருங்க அப்படின்னு மேடையில நின்னு உயிரை விட்டு கத்தி இருந்திருக்காங்க நிர்வாகிகள். கதறோ கதர்னு கதறி உள்ளா வாங்க உள்ளா வாங்க உள்ளா வாங்கன்னு சொல்லி இருந்திருக்காங்க. அதை போட்டு செஞ்சிட்டு இருக்கு இந்த அண்ணாமலை ஆர்மி குரூப்பு. ஏண்டா எங்க அண்ணன் இருக்கும்போது எப்படி இருந்தா கட்சி இப்ப இப்படி ஆயிருச்சேடான்னு போட்டுட்டு இருக்கானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்களேன்.
ஆங்காங்கே இருக்கின்ற நம்முடைய பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் அனைவருமே இருக்கையில் வந்து அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இங்க வலது பக்கம் நின்றுட்டு இருக்கீங்க, எல்லாரும் உடனே உள்ள வாங்க. நம்முடைய மாநில தலைவர் அன்புக்குரிய சகோதரர் nainar nagendran அவர்கள் வருகை தர இருக்கிறாங்க. இப்பொழுது முறையாக இந்த மாநாடு துவங்க இருக்கின்றன. ஆனால் யாருமே நிக்க கூடாது, உள்ள வந்து இருக்கையில் வந்து அமரும்படி உங்கள் அனைவரையுமே அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த கதறல் இன்னைக்கு மட்டுமா கேக்குது? பொதுவாவே பாஜக கூட்டம் நடத்தினாலே கதறலா இருக்குங்க. ஒன்னே மேடையில ஏறி எவனாவது பர்ஸ் அடிச்சிருவான், செல்போன் அடிச்சிருவான். மேடையில நின்னுட்டு மேடையில இருந்து யாரும் இறங்கக்கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டு திருட்டு பையன் யாருன்னு கண்டுபிடிக்க தேடி தேடி அலைஞ்சதெல்லாம் பார்த்திருக்கோம். பாஜக கும்பல் காலி சேர பாக்குறதோ, வெளியே வாங்க உள்ள வாங்க நில்லுங்க உட்காருங்க சேர நிரப்புங்கன்னு சொல்றதோ புதுசு கிடையாது. இந்த வானதி அக்கா வந்து பேச வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே கொலை காண்டுல இருக்காங்க அண்ணாமலை குரூப்ஸ். வானதி அக்காவெல்லாம் வச்சு செய்யணும்னு நினைக்கிறானுங்க. ஏன் அப்படின்னா கோவையில அண்ணாமலைக்கு எதிராக பிரச்சாரம் செய்யாம, கட்சி பணி செய்யாம, தேர்தல் பணி செய்யாம அண்ணாமலைய கழட்டி விட்டதுல வானதிக்கு ஒரு முக்கியமான பங்கு உண்டு. வானதி அக்கா செஞ்சாங்க. அந்த காலகட்டத்துல கட்சி பசங்களே அத போன்ல பேசின ஆடியோ ஒண்ணு ரிலீஸ் ஆகி பாஜகவுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்த சம்பவம்னா இருக்கு. இந்த அக்கா பணம் வசூல் பண்ண மட்டும் போயிருவாங்க, ஆனா கட்சி பணியை அண்ணாமலைக்காக செய்யவே இல்லை. அண்ணாமலை வீட்டுக்கு போறாருன்னு பல்ல காட்டி சந்தோஷப்பட்ட முதல் ஆளு நம்ம அக்கா வானதி சீனிவாசன் தான். அவங்க யாரோட கையாளு? அம்மா நிர்மலா சீதாராமன் கையாளு. நிர்மலா சீதாராமனுக்கு இங்கே அண்ணாமலைய பிடிக்காது. அண்ணாமலை கூட்டணி கட்சி எதிர்கட்சி நீ பார்க்காம தாராளமா தாக்கி பேசுவாப்ல, வாய்க்கு வந்ததை பேசிட்டு பொன்னியண்டி வாங்கிட்டு திருப்பாப்ல. அதனால அந்த அம்மாவுக்கு அண்ணாமலையை பார்த்தா காண்டு. பொதுவா பார்ப்பனர்களுக்கு காண்டாகிறது ஒன்றும் புதுசு கிடையாது, அம்மா காண்டாவாங்க. அதனால அந்த அம்மா மேலையும் ஆடு குரூப் ஆடு ஆர்மி காண்டாதான் தெரியுது. இதெல்லாம் தாண்டி இந்த பக்கம் போனீங்கன்னா பேராசிரியர் சீனிவாசன், நீ வந்ததுனாலதானையா எங்க அண்ணனே வெளியே போயிட்டாருன்னு nainar nagendran, இவங்க எல்லாரும் மேலையும் கொலை வெறியில இருக்கிறானுங்க இந்த பசங்க. அதனால என்ன ஆக்கிட்டாங்கன்னா இவங்களுடைய வீடியோக்கெல்லாம் எடுத்து போட்டு பேச ஆரம்பிச்சுட்டானுங்க பாஜகவில் இருக்கிற ஆடு அண்ணாமலையினுடைய தொண்டர்கள். அதுல ஒண்ணுதான் அக்கா வானதி போறாங்க. வானதி அக்காவை பேச கூப்பிடுறாங்க மேடையில. வானதி அக்கா பேசுறதுக்கு மேடைக்கு போன பிறகு மைக்கு முன்னாடி போய் நின்னு பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொல்றாங்க. கீழ இருந்து ஜேயும் வரல ஜாயும் வரல, ஒன்னும் வரல, கம்முன்னு கிடக்குறாங்க. ஓ, லேட் ஆனதுனாலதான் எல்லாரும் இப்படி இருக்கீங்களோ அப்படின்ட்டு, லேட் ஆனதுனால சோர்வாயிட்டீங்க அப்படின்னு அக்கா அப்படியே கொஞ்சம் சமாளிச்சாங்க. ஏற்கனவே அக்கா வாங்கன்னு கூப்பிடும் போதே உங்கள் பலத்த கரகோஷத்துக்கு இடையில அக்கா வருவாங்கன்னு சொன்னாங்க. ஒரு பையன் தட்டல. இதெல்லாம் எடுத்து போட்டு வானதி அக்காவை அசிங்கப்படுத்திட்டு இருக்கு ஆடு அண்ணாமலை குரூப்ஸ் வார் ரூம் கும்பல். பாருங்க.
Thank you sir. அடுத்ததாக மேடையில் கோவை தெற்கு மாவட்டத்தின் எம்எல்ஏவாக தேசிய மகளிர் அணி தலைவி சொல்லால் அடித்தவர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை பேசுவதற்கு பணிவன்புடன் அழைக்கிறோம். நல்ல உற்சாகமான கைத்தட்டலோடு.
பாரத் மாதா கி. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால சத்தம் குறைச்சலா இருக்கு. அன்பு சகோதரிகளே.
இந்த காலிச்சேர் கும்பலை பார்த்து உள்ள ஆளுகள்லாம் வாங்கடா வாங்கடான்னு கெஞ்சுறத பார்த்துட்டு இந்த பசங்க ஒன்னா எடுத்து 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 போட்டு முடிச்சு விட்டுட்டு இருக்காங்க பாஜகவினுடைய அண்ணாமலை குரூப். அதுலயே அவன் சொல்றான், சின்ன பசங்க எழுதுறானுங்க, அண்ணாமலை இல்லாம பாருங்க பாரத் மாதா கி ஜே அப்படின்னு கோஷம் போட்டா கூட எவனும் திரும்ப கோஷம் போடல, எல்லாம் புடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்துருக்கான். இந்த பசங்க எழுதுறான், அண்ணாமலை இல்லாம பாஜக உயிரிழந்தது போல ஆகி போயிடுச்சு, அண்ணாமலை இல்லாதனால பாஜக செத்துருச்சுன்றாங்க, அண்ணாமலை இல்லாதனால வெறிச்சோடி கிடக்கு இந்த மாநாடு. இந்த மாநாட்டுக்கு ஏற்கனவே ஆள் வரல, இந்த மாநாடு ஏற்கனவே காலிச்சேர் வச்ச மாநாடா இருக்கு, இந்த மாநாட்டுக்கு ஆள் வரல, காலிச்சேர் மட்டும் கிடையாது, எந்த உணர்வும் இல்லாம புடிச்சு வச்ச மாதிரி உட்கார்ந்துருக்கானுங்க அப்படின்னு வருத்தத்தோடு இந்த வீடியோக்கள் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கானுங்க இந்த சின்ன பசங்க. ஏற்கனவே எதிர்கட்சிக்காரன் ட்ரோல் பண்ணதை விட பாஜக கட்சிக்காரன் ட்ரோல் பண்ணி nainar nagendran காலி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த லட்சணத்துல nainar nagendran மேடைக்கு வர்றாரு. அவரை பேசுறதுக்கு கடைசி அழைக்கிறாங்க. அழைக்கிற போது என்ன சொல்லணும், வந்த அண்ணன் பேசுவாரு, அமர்ந்து கேட்கவும் அப்படின்னு முடிச்சு விட்டு போயிடணும். அதுல ஒருத்தர் அனௌன்ஸ் பண்றாரு, நம்ம தலைவர் வந்து பேச போறாரு, தலைவர் பேசி முடிக்கிற வரையும் எல்லாரும் அவரவர் இருக்கையில அமைதியா உட்கார்ந்து இருக்கணும், கேட்டு முடிச்சுட்டு தான் வெளியே போகணும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணா, ஏற்கனவே கட்சி செத்து போச்சு, ஏற்கனவே சித்தாந்தம் செத்து போச்சு, தமிழ்நாட்டுல பாஜக வளராது, தமிழ்நாட்டுல பாஜக செத்துரும் அப்படின்னு சாகம் விட்டுக்கிட்டு வயித்தெரிச்சப்பட்டுக்கிட்டு தெரியுது ஆடு குரூப். இப்படி சிக்கி சீரழிஞ்சா வச்சு செய்ய வேணா செய்ய மாட்டானா? இதை எடுத்து போட்டு ட்ரோல் பண்ணிட்டு இருக்குங்க அண்ணாமலை ஆர்மி குரூப்.
நம்முடைய தலைவருடைய உரை முடிகிற வரைக்கும் யாரும் எந்திரிச்சு போக கூடாது, யாரும் நகரக்கூடாது, எல்லாரும் அங்கேயே உட்காரணும். நம்முடைய தலைவர் பேசி முடிச்ச பின்னாடி நன்றி உரை இருக்கும், அப்புறம் தான் எந்திரிச்சு போகணும். எல்லாரும் உட்காருங்க.
ஜெய் ஸ்ரீராம்.
இதுக்கு இடையில ராமசீனிவாசன் மதுரையில நேத்து வரும்போது, நேத்து அந்த கூட்டத்துல ராமசீனிவாசன் நிர்மலா சீதாராமன் ஜிஎஸ்டி அப்படியே இது பண்ணிட்டாங்கன்னு புகழ்ந்து தள்ளுறாப்ல. சிறப்பு விருந்தினரா வந்து கலந்து இருக்கிற நிர்மலா சீதாராமன் பாராட்டி அப்படியே பயங்கரமா இது பண்ணலாம்னு ட்ரை பண்ணிட்டு அப்படியே கவிதை நடையில அடிக்கிறாப்ல. மதுரையின் மகள் தமிழகத்தின் புதல்வி. இது யாரு மதுரையின் மகள்? அப்புறம் நாங்களே யாரு? மதுரையில நின்னு போராட்டம் நடத்தி களத்தை கட்டின நாங்க யாரு?
திருச்சியில படிச்சதுனாலயே மதுரை மகளாயிருவாங்களா நிர்மலா சீதாராமன்? அல்லது தமிழ்நாட்டுல பிறந்ததுனாலயே தமிழர் ஆயிருவாங்களா? அப்படி ஒருவேளை தமிழர் என்ற உணர்வோ நம்ம தமிழ்நாட்டுல பிறந்தோன்ற உணர்வோ இருந்திருந்தா பாஜகவை வைத்து தமிழ்நாட்டுக்கு நல்லது செஞ்சிருப்பாங்க, மாநில உரிமையை பாதுகாக்க துணை நின்றுப்பாங்க. அப்படி எதுவுமே செய்யாம கப்சிப் அப்படின்னு வாயை மூடிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு விரோதமான காரியங்களே செஞ்ச இந்த மகள் தமிழ்நாட்டின் மகளாம். நம்மளெல்லாம் பார்த்தா பைத்தியக்காரங்களே நினைச்சு திர்றாங்க போல இருக்கு. இந்தியாவின் வைர கிரீடம், தங்க கிரீடம்லாம் இல்லப்பா, தகர கிரீடம்லாம் இல்ல, வைர கிரீடமா அம்மா. ரைட்டு. அடுத்து ஒரு பாயிண்ட போட்டாரு பாருங்க. நான் அரசியல் இருக்கனால சொல்றேன், சொல்றாப்ல ராமசீனிவாசன், நான் அரசியல் இருக்கனால தான் சொல்றேன், தமிழகத்தின் இரண்டாம் அம்மா. முத அம்மா யாருடா? அவங்க ஜெயலலிதா அம்மா. ரெண்டாவது அம்மா யாருடா? நிர்மலா அம்மா. இந்த இடத்துலதான் கடுப்பாயிட்டாங்க அண்ணாமலை வார் ரூம். என்ன கடுப்பாயிருக்கான்னா, நாங்க பேசக்கூடாது பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம், நீங்க எங்க வாயை புடுங்கிக்கிட்டே இருக்கீங்க, பேச்ச குறைச்சிக்கங்க, இல்லாட்டினா போட்டு பொழந்துருவோம்னு வெளிப்படையாவே எழுதிட்டு அதுல ஒண்ணு சொல்றான் ஒரு பையன், கல அரசியல்ல ஜெயலலிதா ஆளுமை மிக்கவர், பல தேர்தல்கள்ல வெற்றி பெற்றவர், அது தவிர்க்க முடியாதுதான், அவங்க ஆளுமை மிக்கவங்க தான். செதறி கடந்த அதிமுகவை ஒருங்கிணைத்து ஓர் அணியாக திரட்டி ஒரு ஆட்சிக்கு வருகிற ஒரு ஆளுமையாக இருந்தவர் ஜெயலலிதா. தொண்ணூறுகள்ல ஆட்சிக்கு வர்றாங்க. தமிழ்நாட்டுல சிங்கிளா கூட்டணிய வைக்காம கூட ஜெயிச்சிருக்கிறாங்க. ஜெயலலிதா தேர்தலில் நின்று அடிச்சு ஆடின காலம் உண்டு, தோத்து போன காலமும் உண்டு. இந்திய அரசியல் வரலாற்றுல, குறிப்பா தமிழக அரசியல் வரலாற்றுல எந்த தேர்தலிலும் தோக்காத ஒரே ஒரு எம்எல்ஏ, ஒரே ஒரு தலைவர் யார் அப்படின்னா கலைஞர் மட்டும்தான். மத்த எல்லாரும் தோத்துருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க. ஜெயலலிதாவும் தோத்துருக்காங்க, ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனா ஆளுமை மிக்க பெண் அப்படின்றதுல மாற்று மாற்று கருத்து இல்ல. அவங்க கட்சியை வலிமையா வழி நடத்தினவங்க. அதை எழுதுற அந்த பையன் அவன் என்ன சொல்றான், அவங்க களத்துல ஆளுமையோட நிக்கிறவங்கங்க, அவங்க பல இடங்கள்ல போட்டி போட்டு ஜெயிச்சவங்கங்க. ஆனால் நிர்மலா சீதாராமன் அவர்கள் எந்த தேர்தலையும் போட்டியிடல. அவங்களை இவங்களையும் எப்படி நீங்க ஒப்பிட்டு பேச முடியும்? அவங்களை இவங்களை எப்படிங்க ஒப்பிட்டு பேசுவீங்க என்று கேட்கிறார்கள். இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருந்தோம். தேர்தல்லையே நிக்காம குறுக்கு வழியில இவங்க அமைச்சராகிறதுக்கு ஒரே ஒரு நூல் போதும், அந்த நூல் பூநூல். இது நம்ம கேட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு அண்ணாமலையோடைய வார் ரூம் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. ஜெயலலிதாவோடலாம் நிர்மலா சீதாராமன் ஒப்பிடாதீங்க. ஏனென்றால் நிர்மலா சீதாராமன் யாரு? தேர்தலையே போட்டியிடாம அமைச்சரா திரியிற ஒரு பீஸு. அவங்களெல்லாம் நீங்க வந்து ஒப்பிட்டு பேசாதீங்க ஜெயலலிதா கூட என்றாங்க. நேர்மைதான். இப்ப கடைசியில என்ன ஆகி போச்சு அப்படின்னா, நாம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் சங்கீத செய்து செஞ்சுட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா இந்த பெருசுங்க இருக்குல்ல, அதுங்களை பூரா போட்டு பொழக்கிற வேலைய கூடுதலா இன்னைக்கு அண்ணாமலை வார் ரூம் செஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் அண்ணாமலையை தூக்கி எறிஞ்சிச்சு இந்த கும்பல். அதுல நிர்மலா சீதாராமனுக்கு பங்கு உண்டு, வானதிக்கு பங்கு உண்டு, ஹெச் ராஜாக்கு பங்கு உண்டு, பொன்னாருக்கு பங்கு உண்டு, இப்ப இருக்கிறாரே நயினாரு அவருக்கு பங்கு உண்டு. இந்த பெரிய கோஷ்டியை பூரா சேர்ந்து திட்டமிட்டு பாஜக கும்பல் திட்டமிட்டு இந்த அண்ணாமலையை தூக்கி வெளியே எறிஞ்சு அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்னு அந்த அண்ணாமலையை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி கருவேப்பிலை மாதிரி தூக்கி எறிஞ்சாங்க. அந்த ஆளு என்னத்தவோ நான் செஞ்சுட்டு தெரிஞ்சான். தமிழ்நாட்டுல வளருது வளரல இல்ல அந்த ஆள் தன்னை வளர்த்துக்கிறதுக்காக செய்யறான் ஏதோ ஒண்ணு. ஆனா பாஜக இருக்குன்றதுக்காக ஏதோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருந்தாரு அந்த ஆளு. ஆனா அந்த ஆளை மொத்தமா தூக்கி வெளியே எறிஞ்சிட்டு ஒட்டு மொத்தமா இந்த பெரிய கும்பெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு ஆட்டம் போட்டுட்டு இருக்கு. அதுக்குத்தான் இந்த பசங்க கடுப்பாயி நம்ம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் கையில எடுத்துக்கிட்டு பாஜகவை போட்டு பொளக்குறானுங்க. பாஜக கூட்டத்துல ஆளு கிடையாது, மாநாட்டுல ஆளு கிடையாது, மாநாட்டுல பேச மாட்றான், மாநாட்டுல இருக்க மாட்றான்னு நம்மெல்லாம் அடிக்கிறத விட கூடுதலா ரெண்டு அடியை சேர்த்து அடிக்கிறானுங்க. எனக்கெல்லாம் சந்தோஷம்ப்பா. இந்த பாஜக கும்பலை யார் அடிச்சா என்ன, அவன் அடி வாங்கினா சந்தோஷம் நமக்கு.